ஆனா அதுக்கு பின்னாடி 100, 200, 1000 பேர் போறது வந்து கண்டிக்கத்தக்கதுன்னு சொல்றாங்க அவங்க சொல்றாங்க.
பிள்ளையார தனியா கொண்டு போக வேண்டியதானே, பின்னாடி எதுக்கு அவ்வளவு பேர் போறீங்க? எதுக்கு அவ்வளவு பேர் போறீங்க? ஏன் போறீங்க? பாஷா ஒரு குற்ற வழக்குல ஈடுபட்டாரு, குண்டு வெடிப்புக்கு அவருக்கு சம்பந்தம் இருக்கு, சரி, அதை யாரும் நியாயப்படுத்தலையே. நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், பல்லாயிரக்கணக்கான மக்களை, கர்ப்பிணி பெண்ணை வயிறு கீறி அந்த பிஞ்சு குழந்தையை நெருப்புல வீசி கொன்னது இருக்கா இல்லையா குஜராத்?
டேய் என்னடா உச்சாத்தனமாக பேச அப்படின்ற மாதிரி தான் இருக்குது அண்ணன் சீமான் பேசுகிறது. கோவை குண்டுவெடிப்பு குற்றவாளியாக கருதப்படக்கூடிய பாஷா மரணத்துக்கு இரங்கல் தெரிவிச்சிங்க, ரைட்டு ஓகே. அவருக்கு போய் இறுதி அஞ்சலி செலுத்தி அந்த கூட்டத்திலையும் கலந்துக்கிட்டீங்க. செய்தியாளர் கேள்வி கேட்குங்க, இந்த கூட்டத்துக்கு போய்க்கிங்களா பாரதிய ஜனதா இதை பிரச்சனையாக்குதேன்னு. கேட்ட கேள்விக்கு என்ன சொல்லணும் பதில்? எங்கள் அப்பா பாஷா இஸ்லாமிய மக்களுக்காக போராடினார், அனைத்து மக்களுக்காகவும் போராடினார், யாருக்கும் ஒரு தீங்கு கூட விளைவிக்கல அவர்.